அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய பாடம் 9ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 14 அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள். இந்த பாடம் வேதியியல் பிரிவின் கீழே வருது. இந்த பாடத்தில் நாம் எதையெல்லாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம்? அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் ஆகியவற்றின் உருவாக்கம், பண்புகள் மற்றும் பயன்களை பற்றி தெரிந்து கொள்ளுதல், நமது அன்றாட வாழ்வில் இவற்றின் முக்கியத்துவத்தை அறிதல். அமிலங்கள், காரங்கள் நமது அன்றாட வாழ்வில் எங்கெல்லாம் பயன்படுகிறது, எவ்வாறெல்லாம் பயன்படுகிறது என்பதை பற்றி கற்கப் போகிறோம். கரைசல்களின் தன்மை நிறங்காட்டிகளை கொண்டு மற்றும் pH தாள் கொண்டு அடையாளம் காணுதல். நாம் பயன்படுத்தக்கூடிய கரைசல் அமிலமா, காரமா அல்லது நடுநிலைத்தன்மை வாய்ந்த கரைசலா என்பதை நிறங்காட்டிகள் மற்றும் pH தாள், நிறங்காட்டி என்றால் இண்டிகேட்டர்ஸ். அமிலம் மற்றும் காரம் அவற்றின் வலிமையை பற்றி அறிந்து கொள்ளுதல். pH அளவீடு மற்றும் அன்றாட வாழ்வில் pHஇன் முக்கியத்துவம் பற்றி வரையறுத்தல். ராஜதிராவகம் மற்றும் அதன் பண்புகளை பற்றி புரிந்து கொள்ளுதல். நாம் வாழும் இந்த உலகம் பல்வேறு வகையான வேதிப்பொருட்களால் நிறைந்துள்ளது அல்லது உருவாக்கப்பட்டுள்ளது என்றே கூறலாம். மண், காற்று, நீர் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வேதிப்பொருட்கள், நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே பல்வேறு வகையான வேதிப்பொருட்களால் ஆக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் உள்ளடக்கியவை. இந்த அமிலங்கள், காரங்கள், உப்புகள் நாம் அன்றாடம் வாழ்வில் தினம்தோறும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாம் பயன்படுத்தக்கூடிய டூத் பேஸ்ட், பற்பசை, நாம் உண்ணக்கூடிய உணவு வகைகள், பழச்சாறுகள், இவை எல்லாமே அமிலம், காரங்கள். அதே போல நாம் பயன்படுத்தக்கூடிய உப்புகள், இவை நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றம், நமது உடலின் வளர்ச்சிதை மாற்றத்துக்கு மிகவும் முக்கியமாக ஒரு காரணியாக உள்ளது. அதுவும் குறிப்பாக நமது வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இது நமது உண்ணக்கூடிய உணவை செரிப்பதற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் அமிலம் என்றால் என்ன, காரம் என்றால் என்ன, உப்புகள் என்றால் என்ன, அவற்றை பற்றி விரிவாக இந்த பாடத்திலே நாம் படிக்க இருக்கிறோம். அமிலம் என்பது ஒரு கரைசலோ அல்லது வேதிப்பொருளோ நீரில் கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை தரக்கூடியவற்றை நாம் அமிலம் என்கிறோம். அதே போல நீரில் கரைகிற பொழுது ஹைட்ராக்சைடு அயனிகள் OH-, அந்த ஹைட்ராக்சைடு அயனிகளை தரக்கூடியவற்றை நாம் காரம் என்று சொல்கிறோம். இந்த அமிலமும் காரமும் சேரும் வினை நடுநிலையாக்கல் வினை எனப்படும். இந்த நடுநிலையாக்கல் வினையின் மூலம் உருவாகக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள், அதாவது அமிலமும் காரமும் சேர்ந்து உருவாகக்கூடிய அந்த வேதிப்பொருட்களை நாம் உப்புகள் என்று அழைக்கிறோம். முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது அமிலங்கள். கீழே பல்வேறு வகையான பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. தயிர், பழச்சாறு, பழங்கள், வினிகர். இவை எல்லாவற்றிற்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒற்றுமை என்னவென்றால் இவை அனைத்துமே சாப்பிடக்கூடியவை. அதே போல இவை அனைத்துமே ஒரே சுவையை கொண்டவை, அதாவது புளிப்புச்சுவை. இந்த புளிப்புச்சுவையை ஏற்படுத்துவது எது என்ற கேள்விக்கு பதிலானது அவற்றில் உள்ள வேதிச் சேர்மங்கள் புளிப்புச்சுவையை ஏற்படுத்துகின்றன. அந்த வேதிச் சேர்மங்கள் அமிலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆசிட், ஆங்கிலத்தில் அமிலங்களுக்கு ஆசிட் என்று பெயர். அந்த ஆசிட் என்ற ஆங்கில சொல் அசிடஸ் என்ற லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. அதன் பொருள் புளிப்புச்சுவை. புளிப்புச்சுவை கொண்ட பொருட்கள் அமிலங்கள் எனப்படுகின்றன. 1884ஆம் ஆண்டு ஸ்வீடன் நாட்டு வேதியியலாளர் ஸ்வாண்டே அர்ஹீனியஸ் அவர்கள் அமிலங்கள் மற்றும் காரங்களை பற்றிய கொள்கையை முன்மொழிந்தார். அது அர்ஹீனியஸ் கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. அந்த அர்ஹீனியஸ் கூற்றுப்படி அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கான வரையறை என்னவென்று பார்த்தால், நீரில் கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளையோ அல்லது ஹைட்ரோனியம் அயனிகளையோ, ஹைட்ரஜன் அயனியின் குறியீடு H+ என்று குறிக்கிறோம், ஹைட்ரோனியம் அயனியின் குறியீடு H3O+ என்று நாம் குறிக்கிறோம். இவ்வாறு நீரில் கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை தரக்கூடிய கரைசல்கள் அமிலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அல்லது அமிலங்கள் என்பவை ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டவை. இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அயனிகள் என்றால் என்ன? இப்ப எடுத்துக்காட்டாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள வேதிவினையை நாம் கவனித்தால் HCl, அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலமானது பிரிகை அடைந்து நீரில் பிரிகை அடைந்து H+ plus Cl- என்ற இரண்டு அயனிகளை தருகிறது. இந்த H+ வேறொரு சேர்மத்தோடு உலோகத்தோடு வினைபுரிந்து மற்றொரு சேர்மத்தை தரவல்லது. எனவே அந்த ஹைட்ரஜனை இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஹைட்ரஜன் என்று சொல்கிறோம். நீரில் அமிலம் மற்றும் காரத்திற்கு என்ன நிகழும்? நீர்த்த கரைசலில் மட்டும்தான் அமிலங்கள் அயனிகளை தருகின்றனவா என்ற கேள்விக்கு நாம் விடை தேடினால், இந்த அமிலங்கள் நீரின் முன்னிலையில் மட்டுமே அயனிகளாக மாறி ஹைட்ரஜனை, அதாவது ஹைட்ரஜன் அயனிகளை தருகின்றன. எடுத்துக்காட்டாக ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நீருடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் அயனிகளை தருகிறது. நீர் இல்லாத பொழுது ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் உள்ள ஹைட்ரஜன் அயனிகளை பிரிக்க முடியாது. ஹைட்ரஜன் அயனிகள் தனித்து காணப்படுவது இல்லை. அவை நீருடன் சேர்ந்து H3O+ என்கிற ஹைட்ரோனியம் அயனிகளாகவே உள்ளன. ஆகவே ஹைட்ரஜன் அயனிகள் தனித்திருப்பதில்லை, அவை அதாவது H+ ஆக தனித்திருப்பதில்லை, H3O+ ஆக இருக்கின்றன.
அனைத்து அமிலங்களும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டவை. ஆனால் ஹைட்ரஜன் உள்ள அனைத்து பொருட்களும் அமிலங்கள் அல்ல. எடுத்துக்காட்டாக மீத்தேன், அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு CH4, அதில் 4 ஹைட்ரஜன்கள் உள்ளன. அதே போல அம்மோனியா, அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு NH3. அம்மோனியாவில் 3 ஹைட்ரஜன்கள் இருக்கின்றன. ஆனால் மீத்தேன் மற்றும் அம்மோனியா ஆகியவை 4 மற்றும் 3 ஹைட்ரஜன் அணுக்களை முறையே கொண்டிருந்தாலும் இவை அமிலங்களோ அல்லது காரங்களோ கிடையாது. ஏனென்றால் இவற்றில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் நீரில் கரைந்து H+ அயனியாக மாறாது. அதே போல நீரின் முன்னிலையில் இவற்றை நாம் இடப்பெயர்ச்சி செய்ய இயலாது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பல்வேறு அமிலங்கள் நீரில் கரைந்து எவ்வாறு அயனிகளை உருவாக்குகின்றன, அந்த அயனிகளின் எண்ணிக்கை எத்தனை அயனிகளை, அதாவது ஹைட்ரஜன் அயனிகளை உருவாக்குகிறது என்பதை இந்த அட்டவணையில் நாம் பார்க்கலாம். அசெட்டிக் அமிலம், அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு CH3COOH. இது நீரின் முன்னிலையில் CH3COO- acetate அயனியாகவும் H+ hydrogen அயனியாகவும் பிரிகிறது. இதில் இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அயனியின் எண்ணிக்கை 1. அடுத்தது ஃபார்மிக் அமிலம் HCOOH. இந்த ஃபார்மிக் அமிலம் ரெட் ஆண்ட், அதாவது சிவப்பு எறும்பில் உள்ளடங்கிய ஒரு அமிலம் இந்த ஃபார்மிக் அமிலம். அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு HCOOH. இது நீரில் அயனி அடைந்து HCOO- formate அயனியையும் H+ ஒரு ஹைட்ரஜன் அயனியையும் தருகிறது. எனவே ஃபார்மிக் அமிலத்தில் இடப்பெயர்ச்சி செய்யத்தக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயனின் எண்ணிக்கை 1. அடுத்தது நைட்ரிக் அமிலம். நைட்ரிக் அமிலத்தினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு HNO3. இது நீரில் பிரிகை அடைந்து ஹைட்ரஜன் அயனியையும் நைட்ரேட் NO3- அயனியையும் தருகிறது. நைட்ரிக் அமிலத்தில் இடப்பெயர்ச்சி செய்யத்தக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயனியின் எண்ணிக்கை 1. சல்பியூரிக் அமிலம் அல்லது கந்தக அமிலம் என்று நாம் அழைக்கலாம். அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு H2SO4. இது நீரில் பிரிகை அடைந்து H+ SO4 2- கொடுக்கிறது. இதில் இருக்கக்கூடிய இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அயனிகளின் எண்ணிக்கை 2. அடுத்ததாக பாஸ்பாரிக் அமிலம் H3PO4. அது நீரில் பிரிகையடைந்து H+ PO4 3- கொடுக்கிறது, பாஸ்பேட் அயனியை கொடுக்கிறது. எனவே பாஸ்பாரிக் அமிலத்தில் இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஹைட்ரஜன் அயனியின் எண்ணிக்கை 3. அடுத்ததாக அமிலங்கள் வகைகள். அமிலங்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன? அமிலங்கள் கிட்டத்தட்ட 4 விதமாக வகைப்படுத்தப்படுகின்றன. முதலாவதாக மூலங்களின் அடிப்படையில், அதாவது பேஸ்ட் ஆன் the sources, அதாவது அவை எங்கிருந்து பெறப்படுகின்றன அல்லது எங்கிருந்து உற்பத்தியாகின்றன, அதன் அடிப்படையில் அமிலங்கள் 2 வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று கரிம அமிலங்கள், மற்றொன்று கனிம அமிலங்கள். கரிம அமிலங்கள் பெரும்பாலும் உயிருள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் காணப்படக்கூடிய அமிலங்கள் கரிம அமிலங்கள் எனப்படும். இவற்றை நாம் எளிதில் கண்டுபிடிக்கலாம். அதாவது அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடானது கார்பனை கொண்டிருக்கும். எடுத்துக்காட்டாக ஃபார்மிக் அமிலம், அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு HCOOH. Acetic அமிலம் அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு CH3COOH. அடுத்ததாக கனிம அமிலங்கள் பாறைகள் மற்றும் கனிம பொருட்கள், அதாவது உயிரற்ற பொருட்களிலிருந்து பெறப்படக்கூடிய அமிலங்கள் அல்லது வேதி தொழிற்சாலைகளில் அல்லது ஆய்வுக்கூடங்களில் நாம் உற்பத்தி செய்யக்கூடிய தயாரிக்கக்கூடிய அமிலங்கள் கனிம அமிலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு HCl, nitric அமிலம், அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு HNO3. அடுத்து அடர் கந்தக அமிலம் அல்லது கந்தக அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம் என்று சொல்லக்கூடிய அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு H2SO4. இவையெல்லாம் கனிம அமிலங்களுக்கு எடுத்துக்காட்டு. இரண்டாவதாக அமிலங்கள் அவற்றின் காரத்துவ அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. காரத்துவம் அதாவது ஆங்கிலத்தில் பெசிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பெசிசிட்டி அதாவது காரத்துவம் என்றால் என்ன அப்படின்னா, அமிலங்கள் என்றால் என்ன என்பது நாம் பார்த்திருக்கிறோம். அதாவது இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க கூடிய ஹைட்ரஜன் அயனிகள் அல்லது எவையெல்லாம் நீரின் முன்னிலையில் ஹைட்ரஜன் அயனியை தருகின்றனோ அவையெல்லாம் அமிலங்கள் என்று நாம் பார்த்தோம். ஸோ அவ்வாறு ஓர் அமிலமானது, அதாவது ஒரு மூலக்கூறு அமிலமானது நீரின் முன்னிலையில் பிரிகையடைந்து எத்தனை ஹைட்ரஜன் அயனிகளை தருகிறதோ அல்லது தரக்கூடிய ஹைட்ரஜன் அயனிகளின் எண்ணிக்கை அந்த அமிலத்தின் காரத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது நீரில் பிரிகை அடைந்து ஒரே ஒரு ஹைட்ரஜன் அயனியை தருகிறது. எனவே அது ஒற்றை காரத்துவ அமிலம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல எடுத்துக்காட்டாக நாம் அசட்டிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் இவற்றையெல்லாம் நாம் சொல்லலாம். ஏனென்றால் இவை ஒரு மூலக்கூறு அமிலம் நீரில் பிரிகை அடைந்து ஒரே ஒரு ஹைட்ரஜன் அயனியை தருகிறது. அடுத்ததாக நாம் ஏற்கனவே அட்டவணையில் பார்த்தது போல சல்ஃபியூரிக் அமிலம், அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு H2SO4. இந்த H2SO4 ஆனது நீரில் பிரிகை அடைந்து 2 ஹைட்ரஜன் அயனியை தருவதால் அது இரட்டை காரத்துவ அமிலம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல கார்போனிக் அமிலம் H2CO3, அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயனிகளின் எண்ணிக்கையும் 2. அடுத்து மும்மை காரத்துவ அமிலம், எடுத்துக்காட்டாக நாம் அட்டவணையில் ஏற்கனவே பார்த்தது போல பாஸ்போரிக் அமிலம், மூலக்கூறு வாய்ப்பாடு H3PO4, அது நீரில் பிரிகை அடைந்து நமக்கு 3 ஹைட்ரஜன் அயனிகளை தருகிறது. எனவே அது மும்மை காரத்துவ அமிலம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அயனியுறும் அடிப்படையில் அமிலங்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன? அதாவது அமிலங்கள் நீரில் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ கரைகிறது. அவ்வாறு கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை தருகின்றன. எடுத்துக்காட்டாக இப்போ 100 ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எடுத்துக்கொண்டோம், அதாவது 100 மூலக்கூறு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது நீரில் பிரிகை அடைந்து 100 ஹைட்ரஜன் அயனியையும் 100 குளோரைடு அயனியையும் கொடுத்தால் அது வலிமை மிகு அமிலங்கள், அதாவது முழுவதுமாக பிரிகை அடையக்கூடிய அமிலங்கள். அந்த வரையறை என்னவென்று பார்த்தோம் என்றால் நீரில் முழுவதுமாக பிரிகை அடையக்கூடிய அமிலங்கள் வலிமை மிகு அமிலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நம்ம 100 மூலக்கூறு எடுத்தோம், 100 ஹைட்ரஜன் அயனி கிடைச்சது. அதே போல் இப்போ மாறாக நாம் அசட்டிக் அமிலத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால், அதாவது CH3COOH, இது கரிம அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு. இது நீரில், அதாவது நீரின் முன்னிலையில் பிரிகை அடைந்து, அதாவது முழுவதுமாக பிரிகை அடையாது, பகுதியளவே பிரிகை அடைகிறது. எடுத்துக்காட்டாக 100 அசட்டிக் அமில மூலக்கூறு எடுத்து நாம் நீரில் கரைத்தோம் என்றால், அதாவது நீரின் முன்னிலையில் அது பகுதியளவு 50 அசட்டேட் அயனிகளையும் 50 ஹைட்ரஜன் அயனிகளையும் கொடுக்கும். மீதி 50 பிரிகை அடையாமல், அதாவது மூலக்கூறாகவே, அசிட்டிக் அமில மூலக்கூறாகவே இருக்கும். அதாவது இந்த வகையான வினைகளை நாம் சமநிலை வினைகள் என்று சொல்லுவோம். அதாவது முற்றிலும் நிறைவு பெறாத வினைகள். அசிட்டிக் அமிலமானது முழுவதுமாக பிரிகை அடையாது. அவ்வாறு முழுவதுமாக பிரிகை அடையாத அமிலங்கள் வலிமை குறை அமிலங்கள் அல்லது வலிமை குறைந்த அமிலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு CH3COOH. அடுத்ததாக செறிவின் அடிப்படையில் இவ்வாறு அமிலங்கள் வகைப்படுத்தப்படுகின்றன. செறிவின் அடிப்படையில் அமிலங்கள் செறிவு மிகு அமிலங்கள், நீர்த்த அமிலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ளலாம் என்றால், நாம் இப்போ லெமன் ஜூஸ் போடுறோம், அதாவது எலுமிச்சை ஜூஸ் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோமே. ஒரே ஒரு டம்ளர், ஒரு 100 மில்லி தண்ணி பிடிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு 100 மில்லி டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிறேன். 2 டம்ளர் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு டம்ளரில் ஒரு 5 ஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊற்றுறேன். இன்னொரு இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன்னு எலுமிச்சை சாறு ஊற்றுறேன். எதில் அதிகப்படியான எலுமிச்சை சாறு இருக்கும், அதனுடைய செறிவு எதில் அதிகமாக இருக்கும்னு பார்த்தோம்னா, நம்ம முதலாவது சொன்ன 100 மில்லி டம்ளரில் 5 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு விட்டது அதிக புளிப்புச்சுவை, அதிக செறிவு, எலுமிச்சையினுடைய அதிக செறிவு இருக்கக்கூடிய அந்த டம்ளர் என்று அதை சொல்லுவோம். இரண்டாவது டம்ளர் ஒரே ஒரு டீஸ்பூன் தான் நம்ம ஊற்றணும், அது செறிவு குறைந்த கரைசல் என்று நாம் சொல்லுவோம். அதே போல நாம் எடுத்துக்கொண்ட கரைப்பானில் அதிக அளவு அமிலம் கரைந்திருந்தால் அவை செறிவு மிகு அமிலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆங்கிலத்தில் கான்சென்ட்ரேட்டட் ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே இது நாம் ஒரு குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் குறைந்த அளவு அமிலம் கலந்திருந்தால் அவற்றை நாம் நீர்த்த அமிலங்கள், டைலூட்டட் ஆசிட்ஸ் நம்ம சொல்லுவோம். பெரும்பாலும் நாம் ஆய்வகத்தில் இரண்டு அமிலங்களுமே பயன்படுத்துகிறோம், செறிவு மிகு, அதே போல நீர்த்த அமிலங்கள். கீழ்நிலை வகுப்புகளில் பெரும்பாலும் நாம் பயன்படுத்தப்படுவது நீர்த்த அமிலங்கள். அவை நீரில் அதிக அளவு, அதாவது நீர் அதிக அளவும் அமிலம் குறைந்த அளவும் வைத்து அவை கரைத்து அனுப்பப்படக்கூடியது நீர்த்த அமிலங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது அமிலங்களின் பண்புகள். முதலாவது பண்பு, அமிலங்கள் புளிப்புச் சுவை உடையவை. நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஆசிட் ஆசிட் என்று. இரண்டாவது, இவற்றின் நீர்த்த கரைசல்கள், அதாவது நீரில் கரைந்த அமிலங்கள் மின்சாரத்தை கடத்தும். ஏனென்றால் இவை அயனிகளை கொண்டுள்ளன. ஹைட்ரஜன் அயனி, அதன் கூடவே ஏதாவது ஒரு எதிர்மின் சுமை கொண்ட அயனி. இந்த நேர்மின் சுமை கொண்ட எதிர்மின் சுமை கொண்ட அயனிகள் தங்களுக்குரிய மின்முனைகளை நோக்கி நகர்கிற பொழுது மின்சாரமானது கடத்தப்படுகிறது.
அமிலங்களினுடைய அடுத்த பண்பு இரண்டாவது பண்பாக கொடுத்திருக்கிறது. அமிலங்கள் நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றுகின்றன. இது நீல லிட்மஸ் தாள், ப்ளூ லிட்மஸ் பேப்பர். இந்த நீல லிட்மஸ் தாளை எடுத்திருக்கேன். இது நம்ம பார்க்கக்கூடியது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை ஒரு சோதனை குழாயில் எடுத்திருக்கிறேன். இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் எடுத்து ஒரு சின்ன ட்ராப் எடுத்து இந்த ட்ராப்பரில் ஒரு ட்ராப் எடுத்து இந்த நீல லிட்மஸ் தாள் மேலே நம்ம வச்சோம் அப்படின்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நீல லிட்மஸ் தாள் என்ன நிறமாக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா சிவப்பாக, இளஞ்சிவப்பு நிறமாக மாறியிருக்கு. இந்த நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றக்கூடிய பண்பு என்பது அமிலங்களினுடைய பண்பு. இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கரைசல் அமிலமா காரமா என்பதனை கண்டுபிடிக்கும் ஒரு எளிய சோதனையாகும். அமிலங்களின் அடுத்த மிக முக்கிய பண்பு, அமிலங்கள் வலிமை மிகுந்த உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியிடுகின்றன அல்லது ஹைட்ரஜன் வாயுவை தருகின்றன. நம்ம இங்கே ஜிங்க் மெட்டல் எடுத்திருக்கிறோம். இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜிங்க் உலோகம். அடுத்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எடுத்திருக்கிறேன். இந்த ஒரு சின்ன சோதனை குழாயில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் ஒரு சின்ன இந்த ஜிங்க் மெட்டலை உள்ளே போடுறோம். போட்டால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இங்கே நல்லா பார்க்கலாம். இதிலேருந்து ஹைட்ரஜன் வாயுவானது எவ்வளோ வேகமாக வெளிவருது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது அமிலங்களுடைய மற்றும் ஒரு பண்பு. இவை ஜிங்க் அல்லது உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியிடுகின்றன. இது பார்த்தோம் அப்படின்னா இது நைட்ரிக் அமிலத்தில் எடுத்திருக்கிறோம். இந்த நைட்ரிக் அமிலத்தில் இந்த ஜிங்க் மெட்டல் போடுறப்ப செம்பழுப்பு நிற வாயுவோடு நுரைத்து பொங்கி ஹைட்ரஜன் வாயு எவ்வளவு வேகமாக நமக்கு வெளிவருது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்த பண்பு, அமிலங்கள் உலோக கார்பனேட்டுகள் மற்றும் உலோக பைகார்பனேட்டுகளுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடை தருகின்றன. இப்போ பார்த்தோம் அப்படின்னா Na2CO3 plus 2HCl gives 2NaCl plus H2O plus CO2.
இந்த CO2 தான் கார்பன் டை ஆக்சைடு. சோடியம் பைகார்பனேட் அதாவது அமிலத்தோடு வினைபுரிந்து நமக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடை தருகிறது. அதே போல் சோடியம் பைகார்பனேட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து NaCl H2O plus CO2வை தருகிறது. இப்போ நம்ம குளிர்பானங்கள் அருந்துகிறோம். அந்த குளிர்பானங்கள் அருந்தியவுடன் நமக்கு அந்த ஏப்பம், அதாவது நமக்கு வெளிவருது இல்லையா, அந்த வாயு, அது கார்பன் டை ஆக்சைடு. குளிர்பானங்களில் இருக்கக்கூடிய அந்த அமிலமானது கார்போனிக் அமிலம். அந்த கார்போனிக் அமிலத்திலிருந்து CO2 ஆனது வெளிவருகிறது. அடுத்த பண்பு, அமிலங்கள் உலோக ஆக்சைடுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன. உலோக ஆக்சைடுக்கு இங்கு எடுத்துக்காட்டாக கால்சியம் ஆக்சைடு சல்பூரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து கால்சியம் சல்பேட் என்கிற உப்பையும் நீரையும் தருகிறது. அடுத்த பண்பு, அமிலங்கள் காரங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன. எடுத்துக்காட்டாக ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து சோடியம் குளோரைடையும் நீரையும் தருகிறது. இவ்வாறு அமிலமும் காரமும் வினைபுரிந்து நீரை தரக்கூடிய இந்த வினையை நாம் நடுநிலையாக்கல் வினை என்று அழைக்கிறோம். ஆங்கிலத்தில் நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷன் என்று சொல்வார்கள். நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? அமிலங்களும் காரங்களும் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தரக்கூடிய வினை நடுநிலையாக்கல் வினை எனப்படும். அமிலங்களும் அவற்றின் மூலங்களும், அதாவது எந்தெந்த அமிலங்கள் எதிலிருந்து பெறப்படுகின்றன என்பதை பார்ப்போம். ஆப்பிள், அதிலிருந்து கிடைக்கக்கூடியது மாலிக் அமிலம். எலுமிச்சையில் இருக்கக்கூடியது சிட்ரிக் அமிலம். எனவேதான் அந்த மஞ்சள் நிற பழங்களை சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் என்று அழைக்கிறோம். திராட்சையில் இருக்கக்கூடியது டார்டாரிக் அமிலம். தக்காளி ஆக்சாலிக் அமிலம். வினிகர் அசட்டிக் அமிலம். இந்த வினிகர் என்பது சமையல் செய்வதற்கு பயன்படுத்துவோம், புளிப்புச்சுவையுடையது. தயிரில் உள்ள அமிலம் லாக்டிக் அமிலம். ஆரஞ்சு பழத்தில் உள்ளது அஸ்கார்பிக் அமிலம். நாம் பருகக்கூடிய தேநீர், அதில் அடங்கி இருக்கக்கூடிய அமிலம் டானிக் அமிலம். நம் வயிற்றில் இருக்கக்கூடிய நாம் உண்ணும்க்கூடிய உணவுகளை செரிப்பதற்காக நம் வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். எறும்பு தேனீயின் கொடுக்கு, அதாவது சிவப்பு எறும்பு இருப்பது ஃபார்மிக் அமிலம் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். தேனீயின் கொடுக்கு அதில் இருப்பதும் ஃபார்மிக் அமிலம். எனவேதான் அவை நம்மை கடித்தவுடன் நமது உடலில் வீக்கம் ஏற்படுகிறது. அமிலங்களின் பயன்பாடுகள். சல்ஃபியூரிக் அமிலம், அதாவது கந்தக அமிலம், வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. இது கேள்வியாக கேட்கப்படலாம், ஏன் கந்தக அமிலம் வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது? பதில், இந்த கந்தக அமிலமானது பல்வேறு சேர்மங்கள் தயாரிப்பதற்கு பயன்படுகிறது. இப்போ நம்ம நிறையா சல்ஃபேட் உப்புகளாக இருக்கட்டும் அல்லது உரங்கள், இது போன்ற பல்வேறு விதமான சேர்மங்கள் தயாரிப்பதற்கு இந்த சல்ஃபியூரிக் அமிலம், கந்தக அமிலம் பயன்படுகிறது. எனவே அவற்றை வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த சல்ஃபியூரிக் அமிலம் வாகன மின்கலன்கள், அதாவது பேட்டரிஸ்ன்னு சொல்லுவோம், அதுலேயும் இந்த சல்ஃபியூரிக் அமிலம் பயன்படுகிறது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கழிவறைகளை தூய்மைப்படுத்தும் பொருளாக பயன்படுகிறது. அதாவது ஆசிட்னு சொல்லுவாங்க, டாய்லெட் ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது கரைகளை சுத்தப்படுத்துவதற்கு இந்த அமிலமானது பயன்படுகிறது. சிட்ரிக் அமிலம் உணவுப் பொருட்களை பதப்படுத்தவும் நுரைத்து பொங்கும் உப்புகள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. நைட்ரிக் அமிலம் உரமாக பயன்படும் அம்மோனியம் நைட்ரேட் என்ற சேர்மத்தையும் சாயங்கள், வண்ணப்பூச்சிகள் மற்றும் மருந்துகளையும் தயாரிக்க பயன்படுகிறது. பெரும்பாலும் இந்த நைட்ரிக் அமிலமானது அம்மோனியா, அதே போல அம்மோனியம் நைட்ரேட். அம்மோனியம் நைட்ரேட் என்பது உரம். அம்மோனியா பெரும்பாலான நிறங்கள் தயாரிப்பதற்கு இந்த அம்மோனியாவானது பயன்படுத்தப்படுகிறது. ஆக்சாலிக் அமிலம் நாம் பார்த்தோம், தக்காளியில் இருக்கக்கூடியது ஆக்சாலிக் அமிலம். இது குவார்ட்ஸ் படிகத்தில் ஏற்படும் இரும்பு மற்றும் மாங்கனீசு படிவுகளை சுத்தம் செய்யவும், அதாவது கண்ணாடி போல இருக்கக்கூடிய அந்த பொருட்களில் இருக்கக்கூடிய கரைகளை நீக்குவதற்கு ஆக்சாலிக் அமிலம் பயன்படுகிறது. அதே போல மரப்பொருட்களை தூய்மையாக்கவும் மற்றும் கருப்பு கரைகளை நீக்கவும் இந்த ஆக்சாலிக் அமிலம் பயன்படுகிறது. கார்பானிக் அமிலம் H2CO3 அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. இது குளிர்பானங்கள், அதாவது காற்றடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படுகிறது. நாம் அந்த காற்றடைக்கப்பட்ட பானங்களை திறக்கிற பொழுது நமக்கு அந்த நுரை வருவதற்கான காரணம் ஏற்கனவே பார்த்தோம், கார்பன் டை ஆக்சைடு. அது கார்பானிக் அமிலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு. டார்டாரிக் அமிலமானது ரொட்டி சோடாவின் ஒரு பகுதி பொருளாக இருக்கிறது அல்லது பயன்படுகிறது.